ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சுற்றுப்புற சூழலை மேம்படுத்துங்கள். ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே. கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் மீன்வள ஆய்வு மையம் உலகம் முழுவதும் பருவநிலை மாற்றம் மற்றும் கடல் வெப்பம் அதிகரிப்பால் கடல் உயிரினங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் பற்றி தீவிரமாக ஆராய்ச்சி ஒன்று நடத்தினார்கள். ஆராய்ச்சியின் முடிவில் சுற்றுச்சூழல் மற்றும் பூமி, கடல் ஆகியவை வெப்பமடைதல் குறித்து மக்கள் வெகு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று எச்சரித்துள்ளனர். கடல் வெப்ப அதிகரிப்பால் மீன்களின் உடல் எடை குறைந்து கொண்டே வருவதுடன் உடல் வளர்ச்சியும் பாதிக்கப்பட்டு மீன்களின் அளவும் குறைந்து கொண்டே வருகின்றது. கடலில் மிகச் சிறிய அளவில் தொடங்கி பல டன் வரையிலான பல்வேறு அளவுகளில் மீன்கள் உள்ளன. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் மீன்களின் உடல் அளவு இப்பொழுது இருப்பதை விட இருபது சதவீதம் குறைந்துவிடுமென ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். பூமத்திய ரேகையை ஒட்டியுள்ள கடல் பகுதிகளில் இந்த பாதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கும் என்று இந்த குழுவின் தலைவர் வில்லியம் கியூஸ் தெரிவிக்கின்றார். நம் நாட்டை சுற்றியுள்ள இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, அரபிக்கடல் ஆகியவை இந்த பகுதியில்தான் உள்ளது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இதே ஆராய்ச்சி மையம் டேனியல் பாலி என்பவர் தலைமையில் ஆராய்ச்சி நடத்தியது. தண்ணீரில் உள்ள ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டுதான் மீன்கள் சீராக வளர்ச்சி அடைகின்றன. கடல் வெப்பம் அதிகரிப்பால் மீன்களுக்கு போதிய ஆக்சிஜன் கிடைக்காமல் மீன்களின் உடல் வளர்ச்சி குறையும் என்று அப்பொழுதே தெரிவித்திருந்தார். அது உண்மை என்று மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. வாகன பெருக்கம், தொழிற்சாலைகளின் பெருக்கம், மின் அணு சாதனங்களின் பெருக்கம் என்று உலக வெப்பமடைதலுக்கு பல காரணங்கள் உள்ளன. இதனால் எல்லா உயிரினங்களும் பல விதங்களில் பாதிப்படைகின்றன. ஆவிக்குரிய சுற்றுப்புறச் சூழல் சபைகள், வீடுகள், ஸ்தாபனங்கள் எங்கிலும் மிகவும் பாதிப்படைந்துள்ளது. இதன் அடிப்படை காரணம் என்ன? அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இதன் பின் விளைவு என்ன? உண்மையாக ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்பவர்களின் அளவு குறைகிறது. குடும்பங்களில் ஜெப குறைவும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆவிக்குரிய தாகமும் குறைகிறது. குடும்ப மற்றும் சபையின் ஆவிக்குரிய சுற்றுப்புற சூழலை மேம்படுத்த நமது பங்கு என்ன?
எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமாக அன்புள்ளவர்களாய் இருங்கள். ஒன்று பேதுரு நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். சாந்த குணமுள்ளவர்களாகிய நாம் அப்படிப்பட்டவர்களை சீர்திருந்த பண்ணுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.